உடனுக்குடன் புதுச்சேரியில் கோடை விடுமுறை முடிந்து மீண்டும் பள்ளிகள் இன்று திறக்கப்பட்டிருக்கிறது. உற்சாகத்துடன் மாணவர்கள் வருகை தந்து வருகிறார்கள். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சித்தார்த். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சித்தார்த், புதுச்சேரியில் கோடை விடுமுறை முடிந்து மீண்டும் இன்று பள்ளிகள் திறக்கப்பட்டிருக்கும் நிலையில் மாணவர்களுடைய மனநிலை எவ்வாறு இருக்கிறது? ஆசிரியர்கள் எப்படி மாணவர்களை வரவேற்கிறார்கள்?
புதுச்சேரியில் அரசு பள்ளிகளில் ஒன்று முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை புதிய கல்வி திட்டம் காரணமாக சிபிஎஸ்இ பாடத்திட்டம் அமலில் உள்ளது. இதனால் கடந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதலே இந்த மாணவர்களுக்கு பள்ளிகள் தொடங்கின. பாட வகுப்பறைகளும் பாடங்கள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து வந்து அவர்களுக்கு சில பாடங்களுக்கான புத்தகங்கள் மட்டுமே வழங்கப்பட்டது. தொடர்ந்து ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி வரை பள்ளிகள் ஆண்டு ஆண்டு தேர்வுகள், அதாவது பள்ளிகளும் முடிந்தது. இந்த தமிழக பாடத்திட்டத்தை தொடரும் தனியார் பள்ளிகளுக்கும் ஆண்டு தேர்வுகள் நிறைவடைந்தன. இதனைத் தொடர்ந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் இந்த கோடை விடுமுறையானது விடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் மீண்டும் திறக்கப்படும் என பள்ளி கல்வித்துறை ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருந்தது. ஆனால் புதுச்சேரியில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்ததால் சுகாதாரத்துறை அறிவுறுத்தலின்படி கோடை விடுமுறையானது இந்த ஜூன் பதினொன்று வரை நீட்டிக்கப்படுவதாக பள்ளி கல்வித்துறை தெரிவித்திருந்தது. இதனை அடுத்து இன்று நேற்று வரை இந்த பள்ளி கோடை விடுமுறை முடிந்த நிலையில் இன்று முதல் புதுச்சேரியில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் மீண்டும் திறக்கப்பட்டன. கோடை விடுமுறை முடிந்து மாணவர்கள் மிக ஆர்வமுடன் பள்ளிக்கு வருகை புரிந்து வருகின்றனர். மேலும் ஒரு சில அரசு பள்ளிகளில் மாணவ மாணவிகளுக்கு பள்ளியின் ஆசிரியர்கள் இனிப்பு மற்றும் பூக்களை கொடுத்து வரவேற்று வருகின்றனர். மேலும் பள்ளி திறக்கும் இன்றைய இன்றையோ அல்லது நாளையோ மாணவர்களுக்கான இந்த சீருடை மற்றும் சில பாட பாடங்களுக்கான விடுபட்ட புத்தகங்கள் உள்ளிட்டவை வழங்கப்படும் என்றும் புதுச்சேரி அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உமா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி சித்தார்த்.